அப்படி பார்க்கும்போது 4ஆம் அதிபதி 7லயே இருக்கும்போது, கேந்திராதிபதி கேந்திரத்தில் இருக்கும்போது ஏதாவது சொத்து, வீடு, மனை சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஏன்னா சனி வந்து உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அப்ப சனி வக்கர நிவர்த்தி ஆயிட்டா பண வரவு, பொருளாதாரம் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கைக்கூடி வரும். உங்க முயற்சிகள் எல்லாமே தடையில்லாம நடக்கும். இதனால தடப்பட்டு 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 செஞ்சது எல்லாமே தடப்பட்டு போயிட்டே தான் இருக்கு அப்படின்னு இருந்தாலும் இப்ப அந்த தடையெல்லாம் உடைச்சு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி பகவானை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது செவ்வாய். செவ்வாயை பொறுத்தவரைக்கும் 5 12ஆம் அதிபதி அவரும் ராசிக்குள்ளே வரப்போகிறார். 5 கூடைய ராசி 5ஆம் இடம் தான் வந்து குலதெய்வம். அந்த 5ஆம் அதிபதி ராசிக்குள்ள வருதுன்னு வச்சுக்கோங்க. வந்து 7ஆம் தேதிக்கு மேல வருது. குலதெய்வம் உங்க கூட இருக்க போகுது. நிறைய பேருக்கு குலதெய்வம் தெரியாம இருக்கும். நிறைய பேருக்கு பாத்துட்டீங்கன்னா நாம என்ன செய்யறோம் அப்படிங்கிறது புரியாம இருக்கும். என்ன செஞ்சா நல்லா இல்லை, நிறைய குழப்பங்கள் வந்துகிட்டே இருக்குது. அப்படிங்கிறப்போ நம்ம கூட யாராவது இருந்தா நமக்கு ஒரு தைரியம் இருக்கு இல்லையா? அது வந்து இந்த தனுசு ராசிக்கு இந்த தடவை நீங்க வழிபட வேண்டிய குலதெய்வமோ